Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் வறுவலும் கேரட் வறுவலும் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கத்திரிக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு ஆறு கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கத்திரிக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இந்த கத்திரிக்காய் வறுவலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கேரட் வறுவல் தான் பண்ண போகிறோம். கேரட் வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு கேரட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கேரட்டை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு நாலு வரமிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கேரட் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேரட் வறுவலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.